எப்படி இருப்போம்? நமக்கு ஒரு 4 தலைமுறை 5 தலைமுறை தெரிகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ அவர்கள் அனைவரையும் திருப்திப்படுத்தக்கூடிய மிக எளிமையான வழி, மிகச்சிறந்த வழி, மிகவும் ஆற்றல் வாய்ந்த வழி என்னன்னா நம்முடைய இந்த தர்ப்பணம் தான். திலாஃப் பாபஹரான்னு அந்த எள்ளு இருக்கு பாருங்க, அந்த எள்ளுக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அந்த எள்ளையும் தண்ணீரையும் நம்ம முன்னோர்களை நினைத்து அவர்களை பெயரை கூறிக்கொண்டு தண்ணீரை 3 முறை இப்படி இப்படி வச்சுக்கணும். பொதுவாக தண்ணீர் தர்ப்பணம் பண்ணும்போது இது மாதிரி இந்த வகையில் தண்ணீர் விடுவா, தேவர்களுக்கு இப்படி விடுவா, முன்னோர்களுக்கு இந்த இப்படி தண்ணீர் விட வேண்டியது. இந்த எல்லையும் தண்ணீரையும் கலந்து அவருடைய பெயர்களை கூறி நதிகளிலோ அல்லது ஆலயங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம், நேராக ஆலயங்கள் உள்ளே செய்ய மாட்டோம், ஆலயங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய இடங்களோ எங்க
நம்ம கஷ்டத்தெல்லாம் வந்து மேல வந்து நிற்கிறாங்க. பிரார்த்தனை பண்ணணும், சரியா? சொல்லுங்க. பெண் சாப, பிரேத சாப, பிராமன் சாப, சர்ப்ப சாப, பித்ரு சாப, கோ சாப, பூமி சாப, கங்கா சாப, தேவ சாப, முனி சாப, முனிவர் சாப, கார்த்திகே மார்கழி தை இதை பின்தொடர்ந்து வரும் சகல ஆத்மாக்கள் பண்ற சொல்லிட்டு அவங்க அப்படியே சுத்திக்கிறது. அதுக்குதான் தனித்தனியா நிக்க சொல்றேன். இப்படி மேல கை ஏந்தி கண்ணை மூடி ஒரு பிரார்த்தனை எல்லா முன்னோர்களையும் நினைச்சுக்கோங்க. இந்த கடல்ல தான் நிறைய பேருக்கு வந்து தர்ப்பதானம் பண்ணியிருப்பாங்க, பிண்டதானம் பண்ணியிருப்பாங்க, ஆத்ம சாந்தி பண்ணியிருப்பாங்க. அதனால இன்னைக்கு வந்து இந்த கடல்ல எல்லாரும் குளிச்சு அவங்க கிட்ட மனதார வேண்டிக்கிறோம். அப்படியே.